ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பிலான வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்டிருந்த மூவர் தொடர்பில் சட்டமா அதிபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளருக்கு அனுப்பிய சிபாரிசு தொடர்பில் தற்போது விவாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. இந்த வழக்கில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள பிரேம் ஆனந்த் உதலாகம, தொன்திஸ்ஸ ஸ்ரீ சுகதபால மற்றும் பிரசன்னா நாணயக்கார ஆகியோருக்கு எதிராக தொடர்ந்தும் சட்ட நடவடிக்கை மேற்கொள்வதற்கு எதிர்பார்க்கவில்லை என சட்டமாதிபர் சிபாரிசு செய்திருந்தார். இந்த விவகாரம் தொடர்பில் தற்போது விவாத நிலைமை ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் சட்டமாதிபர் ஜனாதிபதியை இன்று பிற்பகல் சந்தித்து கலந்துரையாடினார். பிற்பகல் இரண்டு மணியளவில் ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்ற சட்டமாதிபர் மாலை ஐந்து மணியளவில் அங்கிருந்து வெளியேறினார். ஜனாதிபதி செயலகத்திலிருந்து வெளியேறிய நீதி அமைச்சரிடம் இந்த கலந்துரையாடல் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
මොකද උනේ සර්?
நீங்கள் அறிந்து கொள்ளும் அளவுக்கு எந்த விடயமும் இல்லை. கலந்துரையாடல் இடம்பெற்றது. ஊடகங்களுக்கு கூறும் அளவுக்கு எதுவும் கலந்துரையாடப்படவில்லை.
නීතිපතිවරයා ගැන මොකද උනේ සාකච්ඡාව?
ஊடகங்களுக்கு கூறும் அளவுக்கு எதுவும் கலந்துரையாடப்படவில்லை.
දැන් ඇත්තටම අර මේ කතා බහකට ලක් වෙලා තියෙන ලක.
ஊடகங்களுக்கு கூறும் அளவுக்கு எதுவும் கலந்துரையாடப்படவில்லை என நான் கூறினேன் அல்லவா? எனினும் கூறுவதற்கு ஏதாவது இருந்தால் எமது ஊடக பேச்சாளர் சகோதரர் நலிந்த ஜயதிஸ்ஸ அதனை கூறுவார்.
இதேவேளை சட்டமா அதிபரின் சிபாரிசு தொடர்பில் இன்றைய சபை அமர்வின் போதும் பிரஸ்தாபிக்கப்பட்டது.
ලසන්තගේ ඝාතනය සාටක දේශපාලනය තුල සිදුවෙච්ච එකම.
லசந்தவின் கொலை சால்வை அரசியலில் இடம்பெற்ற ஒரு கொலை அல்ல. இதனோடு இணைந்த பல கொலைகள் இடம்பெற்றன. கொலை முயற்சிகள் பலவும் இடம்பெற்றன. பிரேமானந்த உதலாகம இந்த பெயர் குறிப்பிடாத கொலைக்குழுவின் ஒரு உறுப்பினர் என்பது தெரிய வந்தது. அவர் உபாலி தென்னக்கோனுக்கு தாக்குதல் மேற்கொண்ட பல பிரதான குற்றச்செயல்களுக்கு சம்பந்தப்பட்ட ஒருவர். அவருக்கு கோட்டாபய அரசாங்கத்தில் பல சிறப்பு சலுகைகள் கிடைத்தன. அவரை உடனடியாக நாட்டிலிருந்து வெளியேற்றி ஜெர்மன் தூதரகத்தில் தொழிலுக்காக அனுப்பினர். அதேபோன்று கைது செய்யப்பட்ட கல்கிசை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தொடர்பிலும் கூற வேண்டும். பிரசன்ன நாணயக்கார என்ற பிரதேசத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் அவருக்கு அழுத்தம் விடுத்தார். குறிப்பாக நோட்புக், அதாவது கொலை சம்பவம் இடம்பெறுவதற்கு ஒரு சில மணித்தியாலங்களுக்கு முன்னர் லசந்தவை கொலை செய்ய வந்த மோட்டார் சைக்கிளின் இலக்கத்தை பதிவு செய்த அந்த நோட்புக் காணாமல் போயுள்ளது. அதேபோன்று போலீசாரின் கண்காணிப்பு புத்தகத்திலும் பக்கங்களை கிழித்துள்ளனர். இறுதியில் சில வருடங்களுக்கு பின்னர் சுகதபாலவுக்கு விடுக்கப்பட்ட அழுத்தங்கள் காரணமாக நடந்த விடயங்கள் என்ன? பிரதி போலீஸ் மா அதிபர் பிரசன்ன நாணயக்காரவே அவ்வாறு அழுத்தம் விடுத்துள்ளார். விடுக்கப்பட்ட அழுத்தத்தினால் புத்தகத்தை கிழித்தெறிய முன்னர் அதனை போட்டோகாப்பி அடித்திருந்தார். இவற்றை கண்டுபிடிக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முடிந்துள்ளது. அவை ஏற்றுக்கொள்ளப்பட்ட சாட்சியங்கள். இவை அனைத்தும் இருக்கும் போது கொலைக்கான சாட்சியங்களை மறைத்த பாரிய குற்றச்சாட்டை சுமத்த முடியுமான இருவர் இங்கு இருக்கின்றனர். அதே போன்று லசந்தவின் சாரதியை பின்னர் கடத்தி சென்று அச்சுறுத்தல் விடுப்பதற்கு நேரடியாக தொடர்புபட்டுள்ளதாக கண்டறியும் அடையாள அணிவகுப்புக்கான சாட்சியங்களும் இருக்கின்றன. இவை அனைத்துக்கும் மத்தியில் இங்கு தெளிவானதொரு விடயம் இருக்கிறது. மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு போதுமான சாட்சியங்கள் இருக்கின்றன. இந்த சாட்சியங்களை மறைப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை பல்வேறு கொலை முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. எனினும் இந்த சாட்சியங்கள் இன்று பாதுகாப்பாக இருக்கின்றன. நம்பகத்தன்மையோடு பணியாற்றும் போலீஸ் அதிகாரிகள் சிலர் நாட்டில் இருப்பதால் அது பாதுகாக்கப்பட்டுள்ளது. சிறந்த சாட்சியாளரே போலீஸ் இன்ஸ்பெக்டர் சுகதபால. எனது அனுபவத்தின்படி பல வருடங்களாக காணப்படும் அனுபவத்தினால் கண்களால் கண்ட சாட்சியாளராக சுகதபாலவை பெயரிட்டு ஏனையோருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்து நிரூபிப்பதற்கான போதுமான சாட்சியங்கள் இருக்கின்றன. எனவே இது ஒரு துரதிருஷ்டவசமான சந்தர்ப்பமாகும். ஆகவே இதனை மீள திருத்தி நீதியை வழங்குங்கள். இந்த அரசாங்கத்துக்கு முதுகெலும்பு இருப்பதாக நாம் நம்புகின்றோம்.
බරපතල අවාසනාවන්ත තත්ත්වයක්. මේ තත්ත්වය ආපසු හරවලා යුක්තිය ඉෂ්ට කරන්න මේ ආණ්ඩුවට කොන්දක් තිබේ කියලා විශ්වාස කරනවා.
විශේෂයෙන් ලසන්ත වික්‍රමතුංග මහතාගේ ඝාතනය පිළිබඳ නීතිපතිව
குறிப்பாக லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பில் சட்டமா அதிபரின் தலையீடு குறித்து பலர் முதலை கண்ணீர் விடுப்பதை நாம் கண்டோம். பல அரசாங்கங்களை கடந்து வந்தவர்கள் பல கதைகளை கூறுகின்றனர். எனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற வகையில் நாம் தெளிவாக கூறினோம், சட்டத்தை சரியாக நடைமுறைப்படுத்தி அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க நாம் நடவடிக்கை எடுப்போம். குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் என்ற வகையில் நாம் நடவடிக்கை எடுப்போம். தற்போது ஏற்பட்டுள்ள இந்த விவகாரம் தொடர்பில் குற்ற புலனாய்வு திணைக்களம் மற்றும் சட்டமாதிபர் ஆகியோரை ஜனாதிபதி அழைத்து கலந்துரையாடி வருகின்றார். எனவே இந்த கொலையோடு தொடர்புடையவர்களை விடுவிப்பதற்கு அரசாங்கம் ஒருபோதும் தலையிடாது என்பதனை நாம் பொறுப்புடன் கூறுகின்றோம்.
කරන්නවත් ඒ අවශ්‍ය කිසිදු තීරණයකට ආණ්ඩුව මැදිහත් වෙන්නේ නැහැ. මේ අපරාධකරුවන් නිදහස් වෙන කටයුතු කරන්න ඉඩ දෙන්නේ නැහැ කියන කාරණේත් අපි බොහොම වගකීමෙන් කියනවා.
இதனிடையே பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கு நீண்ட கடிதம் ஒன்றை எழுதியுள்ள கொலை செய்யப்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் மகள் அஹிம்சா விக்ரமதுங்க இரண்டாயிரத்து பத்தொன்பதில் பொதுஜன பெரமுன ஆட்சியை கைப்பற்றியவுடன் விசாரணைகளை உடனடியாக மூழ்கடிக்க செய்வதற்கு முன்வைக்கப்பட்ட விடயங்களின் அடிப்படையிலேயே சட்டமா அதிபர் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். தனது தந்தையின் கொலை தொடர்பான குற்றவியல் நடவடிக்கைகள் தொடர்பாக கடுமையான முறையில் அதிகாரத்தை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியமை மற்றும் கடமையை கடுமையான முறையில் மீறியுள்ளமை ஆகிய விடயங்கள் தொடர்பில் சட்டமா அதிபருக்கு எதிராக குற்றப்பிரேரணை கொண்டுவரப்பட வேண்டும் என குறித்த கடிதத்தில் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பது நவம்பரில் பொதுஜன பெரமுனவின் வெற்றிக்கு பின்னர் அமைக்கப்பட்ட அரசாங்கம் சிக்கலான அல்லது சர்ச்சைக்குரிய குற்றங்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டு வந்த அனைத்து குற்றவியல் விசாரணைகளையும் கலைத்த விதத்தை நினைவு கூர்ந்துள்ள அவர், அந்த விசாரணைகளை நடத்திய அதிகாரிகள் சாட்சியாளர்களை தண்டிப்பதற்கு விரைவான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த முயற்சியின் ஒரு பகுதியாக அப்போதைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பிரதானி ஆதாரங்கள் பலவற்றை தெரிவு செய்து அனைத்து சந்தேக நபர்களையும் விடுவித்து விசாரணைகளை நிறைவு பெற செய்யுமாறு இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் சட்டமா அதிபர் திணைக்களத்திடம் கோரிக்கை விடுத்ததாக அஹிம்சா விக்ரமதுங்க குறிப்பிட்டுள்ளார். அப்போதைய சட்டமா அதிபர் தபுல டி லிவேரா அரசாங்கம் மேற்கொள்ள முனைந்தவற்றை அறிந்திருந்தமையினால் தமது அதிகாரிகளுக்கு கடுமையான அவதானத்துடன் சிஐடியின் கோரிக்கையை நிராகரிக்குமாறும் முறையான பதிலை வழங்க வேண்டாம் எனவும் அறிவுறுத்தியிருந்ததாக அவர் தமது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதனூடாக விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் வரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இந்த வழக்கு தொடர்பாக மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்வதனை தடுத்துள்ளதாகவும் அஹிம்சா விக்ரமதுங்க கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மேற்கோள் ஆரம்பம்.
எனது தந்தையின் வழக்கில் மற்றுமொரு சந்தேக நபரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பணிப்பாளராக நியமித்தமைக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்காக ஜூன் பதினேழு இரண்டாயிரத்து இருபது அன்று தேசிய போலீஸ் ஆணைக்குழுவுடன் ஆரம்பிக்கப்பட்ட கடித பரிமாற்றம் மூலம் இந்த விடயங்களை நான் அறிந்து கொண்டேன். அப்போதைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் S S P Prasanna Alwis என் தந்தையின் விசாரணைகளை சீர்குலைத்திருப்பார் என சந்தேகிப்பதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி பதினோராம் தேதி அன்று தேசிய போலீஸ் ஆணைக்குழு எனக்கு உறுதிப்படுத்தியது. எனினும் அவரை நீக்கவோ அல்லது விசாரணைகளின் தொடர்ச்சி தன்மையை பாதுகாக்கவோ அவர்கள் எவ்வித நடவடிக்கையையும் மேற்கொண்டிருக்கவில்லை.
மேற்கோள் முடிவு.
தற்போதைய சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க குற்றஞ்சாட்டப்பட்டவர்களுக்கு எதிரான வழக்குகளை திரும்ப பெறும்போது ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் தெரிவுபடுத்தப்பட்ட மற்றும் தெரிவு செய்யப்பட்ட மேற்கோள்கள் மீதே நம்பிக்கை வைத்துள்ளதாக அஹிம்சா விக்ரமதுங்க சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயங்களை அறியாதிருந்தால் பாரிந்த ரணசிங்க கடமையை கடுமையாக மீறியுள்ளமை தொடர்பில் குற்றவாளியாவார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தீப்பெட்டியுடன் சட்டமாதிபரை துரத்தும் தீயணைப்பு வீரரின் பாத்திரம் ஒரு நாட்டுத் தலைவரின் பாத்திரம் அல்ல என வலியுறுத்தியுள்ள அவர், சட்டமாதிபர் பாரிந்த ரணசிங்கவுக்கு எதிராக குற்றப்பிரேரணையை கொண்டுவர நடவடிக்கை எடுக்குமாறு பிரதமரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அரசியல் ரீதியாக ஏற்படும் ஆபத்துக்களை கருத்தில் கொள்ளாது இந்த தீர்மானத்தை மறுபரிசீலனை செய்யுமாறும் அவர் பிரதமரை மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
இதேவேளை ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பான விசாரணைகளுக்கு சட்டமா அதிபரின் பரிந்துரைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊடக அமைப்புகள், சிவில் சமூகத்தினர், தொழிற்சங்க பிரதிநிதிகள், சட்டத்தரணிகள் உள்ளிட்ட குழுவினர் சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு முன்பாக இன்று பிற்பகல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ඒක ගැන අපිට ලොකු
இது தொடர்பில் எமக்கு பாரிய நம்பிக்கையற்ற நிலைமை காணப்படுகின்றது.
මේ කලින් කොටු කරලා තියෙන සාක්ෂිත් එක්ක බැලුවාම මේක අපිට පිළිගන්න අමාරුයි.
ஏற்கனவே முன்வைக்கப்பட்டுள்ள ஆதாரங்களை பார்க்கும் போது இதனை ஏற்றுக்கொள்வது எமக்கு கடினமாக இருக்கிறது.
චකිත වෙන තීන්දුවක් මේ රජය මේ නඩු ගැන සියල්ල හොයනවායි කියලා පොරොන්දු වුණා.
இது எம்மை ஆச்சரியப்படுத்தும் ஒரு தீர்மானமாகும். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது இந்த வழக்குகள் அனைத்தும் விசாரணை செய்வதாக தேர்தலுக்கு முன்னரும் கூறினர், பாராளுமன்றத்திலும் பேசினார்கள்.
එක සැරයක් නෙවෙයි, ඡන්දෙ ඉල්ලන්න පෙරත් පාර්ලිමේන්තුවේ කතා.
தற்போது சட்டமா அதிபர் இவ்வாறானதொரு தீர்மானத்தை எடுத்தது அரசாங்கத்தின் முகத்தில் அடித்ததை போன்ற ஒரு செயற்பாடாகும்.
මේ වගේ තීරණයක් නීතිපති ගත්තාම ඒක රජයට කකුලට පාරක් ගැහුවා වගේ.
அரசாங்கம் இது தொடர்பில் என்ன செய்கின்றது என்று நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
අපේ රජය මේ ගැන මොකද කරන්නේ කියලා බලාගෙන ඉන්නවා.
ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சட்டமா அதிபர் திணைக்களத்திடம் கலந்துரையாடல் ஒன்றை கோரியிருந்தனர்.
ඔයගොල්ලෝ පොලිසිය ලොක්ක බේරන්න නෙමෙයි වැඩ කරන්නේ. සාක්ෂි අයින් කරපු පොලිසියේ ලොකු මහත්තයව නඩුවෙන් අයින් කරන්න කියලා නීතිපති කියන්නේ. ඒකයි දැන් ඔයගොල්ලෝ ඒට යාට පක්ෂ ඉන්නේ. ආ පොලිසිය ලොක්කා බේරන්න ඔයත් කැමති ඇති.
අපි කිසි වෙලාවක කිසි වැඩක් කරන්නේ නැහැ නේ. ඔයගොල්ලන්ගේ ආරක්ෂාවට අපි ඇවිල්ලා.
අපිට ආරක්ෂාව නෙවෙයි. ආරක්ෂාව දීපු එක ඔබ ඔයගොල්ලෝ අපිට දෙන ආරක්ෂාව අපි අරගෙන
මොකද හේතුව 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 හිතන්නද? හේතුව හිතන්නද මේ මේ මැඩම්ට ගමුද? මැඩම්. නෑ නෑ අපි අරන් එන්නම් මැඩම්.
இதன்போது ஐந்து பேருக்கு சட்டமா அதிபர் திணைக்களத்தில் கலந்துரையாடுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசனும் அவர்களுடன் செல்வதற்கு முயற்சித்த போது அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது.
நீங்கள் கடந்த தினங்களில் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? எதிர்க்கட்சியில் இருந்த போதும் இந்த கொலைகள் தொடர்பில் ஏதாவது பேசினீர்களா? நீங்கள் போலியாக அரசியல் முத்திரைகளை போட வேண்டாம். இது பொதுவானதொரு போராட்டமாகும்.
ලකුණු නම් ගන්න එපා, මේක පොදු අරගලයක්. දේශපාලනක අවශ්‍ය නෑ මේකට.
ඔබතුමාලා යහපාලන ආණ්ඩුවේ හිටියා ඔබතුමාලා. ඔබතුමාලා වචනයක් කතා කරා යහපාලන ආණ්ඩුවේ හිටියා.
ඔබතුමාලා මේ මේ වෙනුවෙන් අපි කියන්නේ.
තරහව එයාට පෙන්නනවා නෙමෙයි. ඔයගොල්ලෝ ඇත්ත අපි ඇත්ත තරහ නෙමෙයි. ඇත්ත කියන්නේ. ඔයගොල්ලෝ වචනයක් කතා කරනවා නේද? ඔයගොල්ලෝ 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 අවස්ථාවාදී.
சட்டமா அதிபர் திணைக்களத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலை அடுத்து இளம் ஊடகவியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் தரிந்து ஜெயவர்தன கருத்து தெரிவித்தார்.
නීතිපති දෙපාර්තමේන්තුවේ නීතිපතිවරයා වෙනුවෙන් කනි රජයේ
சட்டமாதிபரிடம் கடிதம் ஒன்றை வழங்கச் சென்றோம். சட்டமாதிபர் திணைக்களத்தின் சிரேஷ்ட அரசு சட்டத்தரணி கனிஷ்கா அங்கு வருகை தந்தார். நாம் எமது கோரிக்கையை முன்வைத்தோம். லசந்தவின் சகோதரர் கோரிக்கைகளை விளக்கினார். நாம் கோரிக்கைகளை விளக்கினோம். அதன்போது சட்டமாதிபர் திணைக்களம் ஒரே ஒரு பதிலை வழங்கியது. எம்முடைய காரணங்களை உங்களுக்கு சொல்வதாக நாம் இல்லை. அவர்கள் நீதிமன்றம் சென்றால் இந்த உத்தரவை எதிர்த்து நீதிமன்றத்துக்கும் செல்லலாம். நீதிமன்றத்துக்கு சென்றால் நீதிமன்றத்திடம் பாதிக்கப்பட்டவர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பதில் சொல்ல நாம் கட்டுப்படவில்லை.
නම් වින්දිතයා සහ කවුරු වුණත් ඒගොල්ලොන්ට අපිට උත්තර දෙන්න බැඳලා නැහැ කිව්වා.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி தான் லசந்த விக்ரமதுங்க கொலை செஞ்சது. இந்த கொலை செஞ்ச கொலை செஞ்ச சம்பந்தமாக இந்த வழக்கின் அரசாங்கம் அடையாளப்படுத்தின குற்றவாளிகளை வந்து நீக்க சொல்லி நீதி நீதிபதி சொல்றாரு. எப்படி அட்டார்னி ஜெனரல் சொல்றது, என்ன காரணத்தை வச்சு சொல்றது? இது மட்டுமில்லை, எங்களுக்கு தெரியும் மாற சிறை சிறைச்சாலையில் நடந்த சம்பவம் சம்பந்தமாக, அதோட பலபிட்டிய மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல எஸ்டிஎஃப் ஆல் நடந்த ஒரு அநீதி சம்பந்தமாக இதே மாதிரி தான் நடந்திருக்குது. அப்போ இது எப்படி நீதி கேட்கறது? இதை தற்போதைய அனுரகுமார திசாநாயக் அரசாங்கம் வந்ததே இந்த இதுக்கு நீதி கொடுக்கிறதுக்கு, இந்த இப்படியான கொலைகளுக்கு நீதி கொடுக்க, எங்க நீதி? அப்ப நாங்க கேட்கிறோம், இதுக்கு இதுக்கு உடனடியாக தீர்ப்பு ஒன்று வேணும். எங்களுக்கு தெரியும், இது மட்டும் இல்ல, சிவராம கொண்டு போனது வடகிழக்குல எவ்வளவு எவ்வளவு ஊடகவியலாளர் கொண்டு இருக்கிறாங்க.
நீதிமன்ற தீர்மானத்திற்கு மாறாக சட்டமாதிபர் இந்த முடிவை அறிவித்துள்ளார். இந்த நிலைமைகள் மக்களால் மக்களின் வரிப்பணத்தால் சம்பளம் பெறும் இப்படி இவ்வாறான அரச உத்தியோகத்தர்கள் மக்களுக்கு எதிராக, நீதிக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை எடுக்க எடுக்கும் போது இது மக்கள் ஆட்சிக்கும் இந்த நாட்டின் நீதித்துறைக்கும் எதிரான ஒரு செயலாகவே அமைகின்றது.